எங்களை நேசிக்கின்ற பரம தகப்பனே, அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வேளையில கர்த்தாவே ஆவியின் வரங்களுக்காய் நாங்கள் உங்களுடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. தேவனே, நீங்கள் வாக்கு பண்ணியிருக்கிற இந்த கடைசி கால அபிஷேகத்தை நாங்கள் பெற்றுப்பா ஆண்டவரே, இந்த கடைசி காலத்தில் ஆண்டவரே உங்களுடைய வார்த்தைகளை புரட்டுகின்ற அந்த கள்ள தீர்க்க தரிசன ஆவிகளை கட்டி எழுப்புவதற்கும் இதெல்லாம் விட்டு நாங்கள் விலகி ஆண்டவரே தவறான காரியங்களை விட்டு விலகி தேவன் கொடுக்கிற ஞானத்தைப்பா நீங்கள் எங்களுக்குள்ள கொடுத்து அதன்படி நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்வதும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த கடைசி நாட்களை நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம் தகப்பனே. அப்பா, அந்த நாட்களில் நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களும் கர்த்தாவே அப்பா, இது கடைசி காலம் அப்படிங்கிறதுல கடைசியான நாட்களுக்குள்ளே நம்ம வாழ்கிறோங்கிறத தெள்ள தெளிவாக எங்களுக்கு காட்டுதுப்பா. எந்த நேரமும் எந்த நிமிடமும் எதுவும் நடக்கலாம் கர்த்தாவே. அப்பா, கடைசி நாட்களில் ஆண்டவரே நீங்கள் வாக்கு பண்ணியிருக்கீங்களே கர்த்தாவே, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. இந்த கடைசி நாட்களின் அபிஷேகத்துக்காக நாங்கள் மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த அபிஷேகம் கர்த்தாவே வாக்கு செய்த அந்த அபிஷேகம் கர்த்தாவே எல்லா ஜனங்களுக்காக நாங்கள் மன்றாடுகிறோம். குமாரர்கள், குமாரத்திகள், வாலிபர்கள், மூப்பர்கள், ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள்னு சொல்லி எல்லா ஜனங்களும் அப்பா அந்த அபிஷேகத்தினால் நிரப்ப போகிற தயவுக்காய் அப்பா உமக்கு நன்றி நன்றி நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இன்னும் கர்த்தாவே அபிஷேகத்தில் வளரணும், அபிஷேகம் பெற்றவர்களும் இன்னும் வளரணும் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த இன்னும் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீங்கள் ஒவ்வொரு விதவிதமான வரங்கள்னால் நிரப்புங்க. தீர்க்க தரிசனம், வரம், தரிசனம், சொப்பனம் ஆண்டவரே இதெல்லாம் நீங்கள் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. வரத்திலிருந்து வருகின்ற செய்திகளை நீங்கள் அப்பா மக்களுக்கு வெளிப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். தெய்வீக வெளிப்பாடுகள் ஆண்டவரே, இந்த கடைசி நாள் அபிஷேகத்தில் விசேஷித்த ஒரு வெளிப்பாடுகள் காணப்படுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாட்களில் காணப்படுகின்ற எல்லா பயங்கரங்களும் வேதனைகளும் அநேகமாய் காணப்பட்டு கொண்டே இருக்கு கர்த்தாவே. ஆண்டவரே, மக்களுடைய விசுவாசத்திற்குப்பா எத்தனையோ சோதனைகள் வருகின்றதுப்பா. விசுவாசிகள் கூட தகப்பனை மறுதலித்து பின்வாங்கி போயிறாங்க தகப்பனை. ஆண்டவரே, பிசாசின் தந்திரங்கள் அந்த அளவு கிரியை செய்து கர்த்தாவே, அந்த கிரியைகள்லாம் அழிக்கப்படணும் கர்த்தாவே. ஆண்டவரே, நீங்கள் எங்கள் தேவனுடைய உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் வழி நடத்தணும் கர்த்தாவே. ஆண்டவரே, எச்சரிக்கைப்படுத்துங்க தகப்பனை. கள்ள தீர்க்க தரிசிகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவர், நம்முடைய வேதத்தின்படி தங்களுடைய வாழ்க்கையை தகப்பனை அர்ப்பணித்துக் கொள்வதற்கு ஆண்டவர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த உலகத்தில் எல்லாம் வருகைக்கு முன்பாக கர்த்தாவே ஆண்டவர் இந்த செய்திகள் எல்லா ஜனங்களையும் சென்றடையணும் கர்த்தாவே. கடைசி நாட்களின் மனிதர்கள் கர்த்தாவே நீங்கப்பா ஆண்டவரை பயன்படுத்துறதுக்கு வைத்திருக்கின்ற இந்த திட்டங்களை நாங்கள் உங்களுடைய சமூகத்தில் ஆண்டவரை கெஞ்சுறோம்ப்பா. ஒவ்வொரு ஆவி மக்கள் மேலும்ப்பா அந்த ஆவியின் அபிஷேகம் ஊற்றப்படுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்யுங்க கர்த்தாவே. இந்த அபிஷேகத்துக்கு விரோதமாய் கிரியை செய்கின்ற ஆண்டவரே அந்த சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படணும் கர்த்தாவே. அப்பா, இதில் ஏற்படுகின்ற இந்த ஆபத்துகளையும் கர்த்தாவே எங்கள் மக்கள் புரிந்து கொள்ளணும் கர்த்தாவே. சாத்தான் அநேக காரியங்களை கர்த்தாவே அபிஷேகத்தை தடுப்பதற்காக முயற்சி எடுக்கிறாங்க கர்த்தாவே. ஆனாலும் கர்த்தாவே சத்துரு இந்த களையை விதைச்சு வேணாலும் ஆண்டவரே நீங்கள் அந்த களையெல்லாம் நறுக்கி போடும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய கிருபை எல்லாம் ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஒவ்வொரு ஜனங்கள் உள்ளத்திலும் காணப்படணும் கர்த்தாவே. ஆண்டவரே சத்ருவானவன் கள்ள தீர்க்கதரிசிகள் அநேகமாக எழுப்பி கொண்டிருக்கான்ப்பா. ஆவியானவருடைய செயல்பாடுகளை குறித்தப்பா ஜனங்கள் மத்தியில் தவறான செய்திகளை புறப்பட்டு ஆண்டவரே புரட்டுகின்ற மந்தனாய் காணப்படுகிற அந்த கிரியைகள்லாம் மறையட்டும்பா. ஆண்டவரே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க போல கடைசி நாட்களிலே கள்ள தீர்க்கதரிசிகள் சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கிறது போல ஆண்டவரே இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் அநேகர் எழும்பிட்டு இருக்காங்கப்பா. இந்த காலத்தில் நாங்கள் கண்ணார காண்கிறோம்ப்பா. ஆண்டவரே எங்கள் மக்கள்ப்பா தவறான செய்திகளுக்கும் தகப்பனே செவி கொடுத்து தங்களுடைய வாழ்க்கையை அழித்து விடாதவர் காத்துக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. தேவனே நீங்கள் அப்பா ஒரு நல்ல ஒரு தீர்க்கதரிசி நீங்கள் எழுப்புனீங்கன்னா அதே போல் சத்ருவானன் கர்த்தாவே பல போலி தீர்க்கதரிசிகளை உருவாக்கி ஆண்டவரே அந்த மக்களை திசை திருப்பதற்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறாங்க கர்த்தாவே. இந்த நிலைமை எங்கள் தேசத்தில் மாறணும் கர்த்தாவே. மோசே அந்த கை சர்ப்பமாக அந்த கோலை மாற்றினப்போ சத்ருவும் அதே போல் மந்திரவாதிகள் மூலமாக ஆண்டவரே கோலை மந்திர சர்ப்பமாக மாற்றினாங்க. அதே போல தான் கர்த்தாவே இன்றைய நாட்களிலும் தேவன் ஒரு தீர்க்கதரிசி எழுப்புறப்போ சத்ருவானவன் அநேக பல கள்ள தீர்க்கதரிசிகளை எழுப்பி கொண்டிருக்கிறான். எங்கள் மக்கள் தகப்பனே இந்த கள்ள தீர்க்கதரிசிகளை இனம் கண்டு ஆண்டவரே அவர்களுக்கு விலகி ஓடுவதற்கு தேவன் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே இந்த போலியான தீர்க்கதரிசிகள் அப்பா பரிசுத்தமற்றவர்களாக தான் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு அந்தரங்க பாவம் கண்டிப்பாக காணப்படும். ஆண்டவரே இதை எங்கள் ஜனங்கள் உணர்ந்து கொள்வதற்கு ஆண்டவரே நீங்கள் அவங்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை நீங்கள் அருளி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே கள்ள தீர்க்கதரிசிகள்ப்பா அவங்களும் அடையாளங்களை அற்புதங்களையும் கூட செய்யலாம் கர்த்தாவே. ஆனாலும் எங்கள் மக்கள் சோர்ந்து போகாதவர் ஆண்டவரே வழி மாறி திசை மாறி சென்று விடாதவர் காத்துக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆவிக்குரிய காரியங்களை விசுவாசிக்கப்படு விசுவாசத்தை புரட்டுகின்ற காரியங்களும் கர்த்தாவே, விசுவாசத்தை தளர பண்ணுகிற காரியம், நம்பிக்கையை தளர பண்ணுகிற காரியங்களையும் சத்துருவான ஆண்டவரே இந்த உலகத்தில் அப்பா ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க கர்த்தாவே. ஆண்டவரே இந்த சத்துருவின் கிரியைகள்லாம் அழிக்கப்படட்டும். விசுவாசத்தில் எங்கள் மக்கள் அப்பா இன்னும் வளர்ந்து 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 அப்பா ஆண்டவரே உம்மை உறுதியாக இன்று பற்றி கொள்வதற்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிற கர்த்தாவே. அது மாத்திரமில்லை, தெய்வ தரிசனங்களையும் தெய்வ வெளிப்பாடுகளையும் உண்மையான தரிசனங்களையும் உண்மையான வெளிப்பாடுகளையும் கொச்சைப்படுத்தி பேசுகின்ற ஜனங்களும் உபதேசிக்கின்ற ஜனங்களும் இன்னும் அதிகமாக பெருகி கொண்டிருக்கிறாங்க கர்த்தாவே. வேதாகம காலத்தோட தீர்க்க தரிசனங்கள் இல்லைன்னு சொல்லிட்டோம், இப்படி வரங்கள்லாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டோம், ஆவியானவருடைய வரங்களை விசுவாசிக்கணுங்கிறத ஆண்டவரே திசை திருப்பிங்கிற ஜனங்களும் காணப்படுறாங்கப்பா. இந்த நிலைமையெல்லாம் மாறணும் கர்த்தாவே. ஒவ்வொருவரும் நீங்கள் வாக்கு பண்ணின அந்த வாக்கு தத்தத்திற்காக அபிஷேகத்திற்காக கெஞ்சி ஆண்டவரே அதில் தங்களிடத்தில் காணப்படுகின்ற குறைகளெல்லாம் ஆண்டவரே களைந்து ஆண்டவரே தகுதியான ஒரு சபையாய் மாற்றுவதற்கு தேவன் கிருபை செய்யுங்கப்பா. சபைகள்லாம் தகப்பனை தரிசனங்களை வெளிப்பாடுகளையும் பெற்றுக்கொண்ட ஒரு திருச்சபைகளாய் காணப்படுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்யுங்க தகப்பனை. ஜெபிக்கல உணர்வுள்ள ஆண்டவரே ஜனங்கள்லாம் எல்லாரும் எல்லா சபைகளும் மாறுவதற்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. ஆண்டவரே எல்லா சத்துருவின் கிரியைகளும் போலியான தீர்க்கதரிசிகள் எழும்புகிற அந்த கிரியைகளும் அப்பா நீங்கள் நிர்மூலமாக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறோம். மக்களுக்கு தகப்பனே நல்ல தீர்க்கதரிசிகளை அடையாளம் கண்டு கொள்வதற்கு, கள்ள தீர்க்கதரிசிகளை அடையாளம் கண்டு கொள்வதற்கு ஏற்ற ஞான இதயத்தப்பா நீங்கள் வெளிப்படுத்தி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. களைகளை விதைக்கின்ற மனிதர்கள் கர்த்தாவே ஆண்டவரே நீங்கப்பா நிர்மூலமாக்கி போடுங்க கர்த்தாவே. அப்பா கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லா காரியங்களையும் விழிப்பாய் கவனமாய் நேர்மையாய் உண்மையாய் நடந்து கொள்வதற்கு தேவன் கிருபை செய்யுங்க. ஆவிக்குரிய சோம்பல்கள் நிர்விசாரங்கள் எல்லாவற்றையும் அப்பா விட்டு விலகி தேவனே உமக்கு பிரியமா அவங்க வாழ்வதற்கு கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஜனங்களை திசை திருப்புகின்ற ஆண்டவரே சத்துருவின் கிரியைகள்லாம் நம்பிக்கை இழக்க பண்ணுகின்ற இந்த சத்துருவினுடைய உபதேசங்கள் எல்லாம் எங்கள் தேசத்திலிருந்து கட்டப்படுவதற்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். விசுவாச குலைச்சல்கள் போன்ற உண்டாக்குகின்ற உபதேசங்கள் எல்லாம் எங்கள் தேசத்திலிருந்து முற்றிலும் ஆண்டவரே கட்டப்பட்டு போகும்படியாக நாங்கள் மன்றாடுகிறோம். ஆண்டவர் நீங்கள் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். அந்த அபிஷேகத்தினுடைய வல்லமையினால் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு சபைகளையும் ஒவ்வொரு நபர்களையும் நீங்கள் நிரப்ப போகின்ற தயவுக்காக எமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். பேசும் ஜெபம் கேளு பிதாவே, ஆமென்.